நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா? தனிமையிலே இனிமை காண முடியுமா?
ஏம்மா, இதுல இன்பத்தில் துன்பமா இல்ல துன்பத்தில் இன்பமா?
துன்பத்தில் இன்பம் தான் ரொம்ப நல்லது. சாதாரண இன்பத்துல துன்பமும் வரும். ஆனா இன்பத்துல துன்பம் வந்தாலும் அதை மாத்துக்கிற சக்தி நம்ம மனசுலதான் இருக்கு. எதையுமே அது அறிவு வளருக்கு ஏற்கனவே நம்ம பழக்க வழக்கத்துல வந்திருக்கணும். அதை இது மாத்தினா இந்த மாதிரி ஒருத்தர் பேசினா எனக்கு என்னன்னா, ஒரு பேச்சு பேசணும்னா அதனால என்ன விளைவு வரணும்னு எனக்கு தெரியும். இப்படி பேசிட்டோம் அப்படின்னா அவங்க இப்படி பேசுனாங்க, இவங்க இப்படி பேசுனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்ம மேல ஒரு பழி வரும், சொல் வரும். அதனால யோசனை பண்ணி அவங்களுக்கும் பிரச்சனை இல்லாம நமக்கும் பிரச்சனை இல்லாம, அல்ல பக்கத்துல இன்னும் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கன்னா அவங்களையும் நம்ம என்ன நினைச்சிட்டு அமைதியா அழகா நம்ம அந்த ஒரு அழகே வரும். அந்த பேசும்போது அதுக்கு ஒரு கலையே இருக்கு. அழகா பேசி எல்லாருமே ஆமா ஆமான்னு சொல்லி சிரிக்கிற மாதிரி ஜாலியா பேசிட்டு இருக்கலாம். ஒரு இதா தந்திரமான புதிர் போட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்தாங்கன்னா நல்லா பொழுதுணும். புரணியோ அது இது பேசக்கூடாது. அதுல எப்படி பிரச்சனை வரும்? பிரச்சனை இல்லாத எது எதுவோ அது பூரா கடைப்பிடிச்சுக்கணும். சந்தோஷமா. ஒரு சமயம் கற்பனை வரும், இவங்க இருந்தா இப்படி என்னன்னு. அந்த கற்பனை கூட நல்லதா இருக்கணும். அப்பதான் நம்ம சதப்படும். இல்லைன்னா ஒரு சமயம் துன்பத்துல கொண்டு ஓடு, ஏன் இப்படி நடந்துச்சுன்னு துன்பத்துல எல்லாம் நம்ம மனசுக்குள்ள கைக்குள்ள நம்ம இஷ்டம் போல மாத்தி சந்தோஷமா இருந்துக்கலாம். ஆனா கெட்டதுங்கிற போது ஒதுக்கி தள்ளணும். ஏன்னா இனிமே அது வந்தா நம்ம அது தாங்கிறதுக்கு வயசு இல்லை, சந்தர்ப்பம் இல்லை, பின்னால மேற்கொண்டு நம்ம கஷ்டப்படணும். அதனால ரொம்ப கடுமையா யோசிச்சு சந்தோஷமா கடக்க முடியும். வாழ்க வளமுடன்.
ம்.